Welcome to Yaso Miss Channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு துவையல் பார்க்க போகிறோம். அது கூட பச்சை புளி ரசம் பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி என்னவோ சமைக்கவே பிடிக்கல, ஆனால் சுருக்குன்னு சாப்பிட்ணுன்னு தோன்ற அன்னைக்கு இதை பண்ணிக்கலாங்க. இது கூட ஒரே ஒரு பொரியல் பண்ணால் மத்தியானம் லஞ்சை சிம்பிளாக முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி காரத்துக்கு தகுந்த வரமிளகா சேர்த்துக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துறேன், சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, நல்லா கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினோடனே இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை துண்டு இஞ்சி, நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு ஆர்க்கு கறிவேப்பிலை, சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அரை மூடி தேங்காய் துருவல் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து ரசம் வச்சுக்கலாம். சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, வரமிளகா, உப்பு கூட தேங்காய் எண்ணெய் சேர்த்து கையில் நல்லா பிசைஞ்சுக்கணுங்க. எங்கள் அம்ச்சி வந்து இப்படி தான் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் உப்பு வச்சு பிசைகிறதுனால வெங்காயமெல்லாம் நல்லாவே நுணுங்கு பட்டுரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் அந்த பச்சை சின்ன வெங்காயத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் பாருங்கள், நம்ம கையில் இருக்குது எவ்வளோ தேங்காய் எண்ணெய் இருக்குதுன்னு. இப்போ நம்ம கையால் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் புளி வந்து ரொம்ப புளிப்பான புளியாக இருந்ததுன்னா ஒரு பிஞ்ச் சர்க்கரை சேர்த்துக்குங்க. என்னோடய புளி வந்து இனிப்பு புளி, அதனால் நான் சர்க்கரை சேர்த்த மாட்டேன். இப்போ நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாம் இடித்து வச்ச மிளகு, சீரகம், பூண்டு, மல்லித்தழை இது எல்லாம் இதுக்குள்ளே சேர்த்தி நல்லா கை வச்சு கரைச்சிக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கை மணம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நீங்கள் இந்த பச்சை புளி ரசத்தில் நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. இதே மாதிரி தாங்க எங்கள் அம்ச்சியும் செய்வாங்க. அந்த டேஸ்ட்டே தனிதாங்க. கோவில் பிரசாதம் மாதிரி எப்படி அதே சக்கரை பொங்கல் கோவிலில் கொடுத்தா டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம வீட்டில் செஞ்சால் வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். அது மாதிரி தாங்க கை மணங்கிறது தனிதாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பச்சை புளி ரசத்துக்கு இந்த துவையல் சூப்பர் காம்பினேஷனுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.